ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். லக்னமும் கெட்டு, ஒன்பதாம் பாவமும் கெட்டு, சனி சூரியன் இந்த விஷயங்களும் கெட்டு இருக்குது. அவங்க உயிரை பிடிச்சி வைக்க எதுவுமே தயாராக இல்லை. ஒன்பதாம் பாவமும் தயாராக இல்லை, லக்ன பாவமும் தயாராக இல்லை, சூரியனும் தயாராக இல்லை, சனியும் தயாராக இல்லை அப்படிங்கிறதும், அடுத்து மாரகாதிபதியுடைய தசையோ புத்தியோ அங்கே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் மாரகாதிபதி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு. அதாவது அந்த ஜாதகருக்கு மாரகத்தை செய்யக்கூடியவர் மாரகாதிபதி. அதாவது அந்த ஜாதகருக்கு இறப்பை தரக்கூடியவர் மாரகாதிபதி. அந்த மாரகாதிபதியுடைய தசையோ புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஏற்பட் ஏற்படுறப்போ கரெக்டாக மாரகாதிபதியுடைய தசையோ புத்தியோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அவரை எடுத்துகிட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எல்லாம் சூரியனும் கெட்டு, சனியும் கெட்டு, லக்னம் கெட்டு, ஒன்பதாம் பாவம் கெட்டு, அந்த மாரகாதிபதியோட தசையும் நடக்கும்போது அந்த ஜாதகர் இறந்து போயிடுவார். அவருக்கு என்ன வயசாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா. இப்போது அதுவே வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேலே, எழுபது வயசுக்கு மேலே அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எழுபது வயசுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சி வயசு, எண்பது வயசு, எண்பத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு அந்த மாதிரி இருக்கிற ஜாதகர்களுக்கு அவங்களும் அந்த கூட்டு மரணத்தில் மேலே இருக்கவங்களும் இறந்து போயிருப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து லக்னம் நல்லா இருந்தாலும் ஒன்பதாம் பாவமும் நல்லா இருந்தாலும் சூரியன் ஆத்மகாரகனான சூரியனும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, சனியும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களுக்கு அந்திம காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு இல்லைங்களா. அதாவது எழுபது வயசு ஒரு ஒரு ஜாதகருக்கு வந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும் தான் ஆயுட்காலம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே போயிட்டவங்க எல்லாருமே வந்து அந்திம காலத்தை நோக்கி தான் போயிட்டுருப்பாங்க இல்லைங்களா. அந்த அந்திம காலத்தில் நல்லபடியாக, அதாவது ஒரு உடம்புக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் போகிறாங்க, அந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில் அந்த அது விஷமாயிருக்கு இல்லைங்களா. அந்த விஷம் எஃபெக்ட் ஆகி உடம்புக்கு உடனே அவங்க இறந்து போகிறாங்க அப்படின்னா அந்த அந்திம காலத்திலே அவங்கள எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் சனி வந்து அவங்களுக்கு அந்த குடிக்கிற இதையே அவருக்கு வந்து தூண்டி விட்டு அவங்கள குடிக்க வச்சுருக்கும். அதன் மூலிமா அவங்க உயிரை எடுத்துகிட்டு போகிறது தான் சனியுடைய வேலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ரொம்ப படுத்து ஒரு நம்ம பார்த்துருப்போம், ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் பார்த்துருப்போம், ஒரு எண்பது வயசான வயசானவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஏதோ ஒரு பெரிய நோய் தாக்கி அவங்க படுத்துட்ருப்பாங்க. நுரையீரல் புற்று நுரையீரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மா அந்த மாதிரி கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு கஷ்டத்தை, அதாவது நல்லா இருக்கவங்கள திடீர்னு கொண்டு போகிறது அப்படிங்கிறது வேற. அது வந்து அவங்க கர்மாலாம் தெல் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, இனி எந்த கர்மாவும் இல்லை, அவங்க நல்லதே தான் செஞ்சு நல்ல விஷயங்கள் நல்ல கர்மாவை தான் சேர்த்தி வச்சிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து படுத்ததும் நைட் போய் சாப்பிட்டு படுப்பாங்க, காலையில் அப்படியே பெட்லேயே அவங்க உயிர் போயிடும். அவங்களுக்கே அவங்களுக்கே அவங்க உயிர் எப்படி போச்சுன்னு தெரியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி அப்படியே படுத்த மாதிரியே படுத்திருப்பாங்க, அழகாக உயிர் போயிடும். அந்த உடம்பு எந்த வித கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கவே அனுபவிச்சிருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு வகை கர்மா. அப்படி இல்லாமல் இந்த வை அந்திம காலமாகி அந்த அவங்களுக்கு வந்து அந்த இந்த ஜென்மத்தோட கர்மா முடியணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் சிரமத்தை அனுபவிச்சுட்டு அந்த உடம்பால் அந்த சிரமத்தை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாக முடியும். ஏன்னா கொஞ்சமாக தான் அவங்கக்கிட்ட கர்மா இருக்கும். அந்த கர்மாவை இந்த ஜென்மத்தோடையே தீர்த்துட்டு போகிறப்போ அவங்க உடம்பு வலி தாங்காமல் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளே போதும், நான் என்ன தப்பு பண்ணனோ தெரியல, என்னை ஏன் இவ்வளோ படுத்துகிற, எவ்வளோ க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த நோயோட கஷ்டத்தை தாங்க முடியாமல் தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவங்க மன்னிப்பு கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அவங்க கேட்கும்போது அவங்களுடைய கர்மாக்கள் எல்லாம் முழுமையாக அந்த நோய் அதுக்காக தான் கொடுக்குது கடவுள். அவங்க வந்து அந்த நோயோட விசையை தாங்க முடியாமல் அவங்க மன்னிப்பு கேட்கணும், அந்த கர்மா முழுமையாக கழியணும். அதாவது மனசார கேட்பாங்க, மனசில் எதுவும் இருக்காது. ஒரு விஷயத்த இப்போ நம்ம கடவுளை போய் கும்பிடுறப்போ இல்லை யார்கிட்டயாவது நம்ம எனக்கு இது செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறப்போ ஒரு எந்த வித மனசில் ஒரு அகங்காரம் இல்லாமல் கேட்கணும். எனக்கு நான் யாருன்னு தெரியுமா, என் எனக்கெல்லாம் இருக்குது, இது ஒன்று தான் இல்லை, உன்னால் முடிஞ்சதுன்னா இது செய் அப்படின்னு ஒரு அகங்காரத்தோடு கேட்கக்கூடாது. ஏ ப்ளீஸ் தயவு செஞ்சு செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு உண்மையாக மனசார கேட்கணும். அப்படி கேட்டால் அந்த விஷயங்கள் அந்த கர்மாக்கள் கழியும். அந்த மாதிரி இவங்க வந்து படுக்கையில் இருக்கிற ஒரு பே வயசானவங்க வந்து வலி அந்த நோயோட தாக்கத்தை தாங்க முடியாமல் அவங்க வந்து கடவுள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்குவாங்க, போதும் சாமி, நான் தெரியாமல் என்னென்ன தப்பு என் வாழ்க்கையில் நான் செஞ்சேனோ அதையெல்லாம் மன்னித்து என்னை ஏற்றுக்கோ, இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுக்காத, என்னை ஏற்றுட்டு இந்த கொடுமையிலேருந்து என்னை வெளியே கொண்டு வான்னு சொல்லி அவங்க மனசார கடவுளை வேண்டும் போது அந்த கர்மாக்கள் முழுமையாக கழிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளோ இருபது நாளோ மூணு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ அந்த நோயால் அவதிப்பட்டு நிறைய மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டு கொஞ்சம் நடக்கிறப்ப கீழே விழுகிறது, அதனால் ஒரு எலும்பு முறிவு ஏற்படுறது அப்படின்னு முதலே ஒரு நோய் தாக்கம், அதில் இன் திரும்பியும் சில பிரச்சனைகளோட திரும்பி டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதும் வர்றதுமா இருந்து இறந்து போவாங்க கொஞ்சம் பேர். அது வந்து அவங்களுடைய கர்மாவை தீர்த்துட்டு கடவுள் எடுத்துகிட்டு போவார். கொஞ்சம் பேர் வந்து எல்லா கர்மாக்களையும் அழகாக முடித்து வச்சுட்டு திடீர்னு நைட்டு படுப்பாங்க, காலையில் இறந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கு அழகாக அது முடிஞ்சு போயிடும். இப்போ இந்த மாதிரி இப்போ ஒரு வயசானவங்க இந்த கூட்டு மரணத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் கடவுள் இந்த இடத்துல அவங்கள வச்சு அவங்கள வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போவார் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அவங்களுக்கு ஒரு வலியை கொடுக்கணும் இல்லையா, அந்த வலியை அவங்க தாங்கி அந்த கருமாக்கள்லாம் கழியணுங்கிறதுக்காக தான் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லாம் கழித்து சாவாங்க. இப்போது அடுத்தடுத்து இன்றைக்கி காலையில் கூட இதில் சொன்னாங்க, ஒரு நாலு பேர் இறந்து போயிட்டாங்க, இன்றைக்கி நாலு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. அதாவது அன்னைக்கே அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு பாதித்து அவங்க இறந்து போயிருக்கணும். ஆனால் அந்த கஷ்டத்தை அவங்க அனுபவித்து வாமிட் பண்ணிட்டு அப்படியே துடிச்சுக்கிட்டு முடியாமல் கஷ்டப்பட்டு அந்த அந்த கர்மாக்கள் முழுக்க அந்த நேரத்தில் கழிஞ்சு போய் அவங்க புண்ணியாத்மாக்களாக மாற்றி கடவுள் எடுத்துகிட்டு போயிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் கொஞ்சம் உடனடியாக சாகாமல் பத்து நாள் படுத்திருந்து இன்னும் வேறு நோய்கள், இந்த விஷயம் இல்லாமல் வேறு நோய்கள் தாக்கி வருஷக்கணக்கில் மாதக்கணக்கிலெல்லாம் இருந்து இறந்து போகிறவங்க அப்படின்னா அவங்க கர்மாக்களை அவங்க இந்த இந்த ஜென்மத்தோடு அவங்க வாழ்க்கை முடிஞ்சது. அதனால் கர்மாக்களை மொத்தமாக கழிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடைசி காலத்தில், ஒரு அந்திம காலத்தில், ஒரு வயசான காலத்தில் அவங்கள கஷ்டப்படுத்தி அந்த கர்மாவையும் கழித்து எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இதில் வ இதுலேயே வந்து ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருந்த ஆண்கள் அப்போ தான் திருமணமாயிருக்கும், ஒரு சின்ன ஒரு வயசு குழந்த தான் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி அப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லக்னம் கெட்டு அவங்க இப்படி தான் அவங்களுக்கு ஒரு இதே கொடுக்குறாரு. லக்னமெல்லாம் கெட்டு இருக்கும், எப்போ வேணாலும் அவங்க அவங்கள எடுக்கிற மாதிரி தான் கடவுள் அவங்களுக்கு ஒரு ஆயிலை கொடுத்து அனுப்புவார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப் அவங்க பிறந்து கொஞ்சம் விஷயங்கள் செஞ்சு அவங்க அந்த வாழ்ந்த அந்த முப்பது வருஷங்களில் இவங்க நல்லபடியாக வாழ்கிறாங்களா இல்லை மேலும் தப்பும் தவறுகளும் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கடவுள் பார்ப்பார். அந்த தப்பும் தவறுகள் தான் அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள தூக்கி இன்னும் ஒரு மோசமான இடத்துல அவர் பிறக்க வச்சிருவார். எப்போ வேணால் எடுத்து அவரை ஒரு மோசமான இடத்துல பிறக்க வச்சிருவார். அந்த மாதிரி இன்னொரு இடத்துல பிறக்க வைக்கிறதுக்காக அவங்களையும் சனியால் பாதிக்கப்பட்டு, கள்ளசாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சனி, அந்த சனியால் பாதிக்கப்பட்டு அவங்க உயிர் போகுது அப்படின்னா அவங்க வந்து ஏதோ தவறான விஷயங்களில் நிறைய கர்மாக்களை சேர்த்திட்டாங்க, அதனால் இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் கடவுள் அவங்கள திரும்பவும் பிறக்க வைக்கிறதுக்காக அந்த இடத்துல இருந்து அவங்கள எடுத்துகிட்டு போவார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு இல்லை, பல விஷயங்கள் இறப்பு அப்படிங்கிற விஷயத்தில் இருக்குது. அதுக்கு அந்த இறப்பு வர்றதுக்கு காரணமாக இருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது கட் நல்லா இருந்தால் கடவுள் கை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாம் பாவம் நல்லா இல்லை அப்படின்னா கடவுள் கைவிட்டுருவார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது மாதிரி ஒன்பதாம் பாவம் கெட்டு கடவுளும் கைவிட்டு, லக்ன பாவமும் கைவிட்டு, சனியும் கைவிட்டு, சூரியனும் கைவிட்டுச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களில் இறந்து போயிடுவாங்க. இதே கள்ளசாராயத்தை எடுத்துட்டும் கூட ஒரு வாந்தி கூட ஆகாமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் அதே கள்ளக்குறிச்சியில் இருக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாரகாதிபதி தசையோ புத்தியோ வந்திருக்காது, லக்னம் நல்லா இருக்கும், ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கும், சனியும் நல்லா இருக்கும், ஆத்மகாரகனான சூரியனும் நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது இந்த விஷயம் வந்து அவங்க உடம்புக்குள்ளேயே தான் இருக்குது. ஆனால் இந்த கிரகநிலை நல்லா இருக்கனால அவங்களுக்கு அது பாதிப்பை தரல. டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்துக்கு அந்த ஜாதகர்கள் அந்த நல்லா இருக்கவங்களுக்கு வந்து அந்த அவங்க எடுத்துக்கிட்ட அள அந்த அளவு வந்து அந்த உடம்பை வந்து தாங்கக்கூடிய அளவாக இருந்துச்சு. அவங்க சாப்பிட்ட அந்த சா கள்ளசாராயம் வந்து அவங்க உடம்ப தாங்கிக்கிற அளவுக்கு இருந்ததுனால அவங்க சா அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை. இப்போ இவங்க எல்லாரும் வந்து அதை தாங்க முடியாததுனால இறந்து போயிட்டாங்க. அந்த உடம்பால் அந் அவ்வளோ ஹெவியான விஷயத்தை தாங்க முடியல. கொஞ்சம் அந்த இறக்காமல் இருக்கவங்கெல்லாம் அந்த உடம்பு வந்து அந்த விஷயத்தை தாங்கிக்கிச்சு, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அவங்க மருத்துவப்படி அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஜாதகப்படி பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சனி, லக்னம், ஒன்பதாம் பாவம், மாரகாதிபதி இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குடிச்சும் அவங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னா இவங்கெல்லாம் நல்லா இருக்கனால அவங்கெல்லாம் காப்பாற்றி காப்பாற்றப்பட்டாங்க. அதே அந்த கள்ளசாராயத்தை குடித்து இறந்து போனவங்களுக்கு என்னவா இருந்தது அப்படின்னா, இந்த லக்னம், ஒன்பதாம் பாவம், மாரகாதிபதி, தசை, புத்தி, சனி, சூரியன் எல்லாம் கெட்டு இருந்ததுனால இவங்க இறந்து போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நம்ம எடுக்கணுமோ தவிர அது போக அவங்க அவங்களுடைய அந்த கஷ்டப்பட்டதுக்கு அவங்க அவங்களுடைய கர்ம காரணம். அதாவது அந்த எடுத்தன்னைக்கே இறந்து போனவங்கெல்லாம் இறந்து போனவங்க இருக்கும்போது பத்து நாள் பெட்டில் படுத்து கஷ்டப்பட்டு இறந்து போகிறாங்க அப்படின்னா அது கர்மா ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுடைய கர்மா அவங்கள அவ்வளவு நாள் அவங்க து துடிச்சு கஷ்டப்பட்டு சாகணும் அப்படிங்கிறது அவங்களோட விதி ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய கர்மா. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.